நேற்று ஒன்றாம் தேதி. பிபி சுகர் அங்கே போய் கட் பண்ணுமா?
ஃபர்ஸ்ட் டைமா சாப்பிட்டீங்களா? ஆ எஸ். தாஜுதீன். ம் thank you. உங்கள் என்டையர் ஃபர்ஸ்ட் டைம்ங்களா? கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேண்டாம். ரொம்ப வேகமாக வந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெவினஸ். கொஞ்சம் மெதுவாக, இன்னும் கூட ஸ்லோவாக போகலாம். சரி, ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? அப்படி ஆ வந்துருக்கீங்களா? நல்ல சேவை செய்யுங்க. வாழ்க.
மேம், அந்த டிசி பிடிங்க சார்.
ம் நானே குமரன் சொல்லிட்டாரு சொல்லாத.
போட்டோ சார், அந்த பக்கம் போயிடு, அந்த பக்கம் போயிட்டு
போ ரவி போ.
சரி சார்.
வேணாம் வேண்டாம் வேணாம்.
வந்துட்டாங்க பாரு.
ரெண்டு கையில் கொடி எதனா ஒரு ரெண்டு ஆ காப்பி ஜெராக்ஸ் போட்டுருங்க.
அனுமதி வழங்கும் லெட்டர் இதா?
என் பையன் ஒரு பையன் எடுத்துன்னு வரேன்.
லெட்டர் கொடுங்கன்ட்டாங்க. ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு சொல்லியாச்சு. அப்புறம் கையில் லெட்டர் கொடுக்குறாங்க. என் லெட்டர் பதில் கொடுக்குறோம். கொடுத்து நேற்று ஏஎஸ்பி போய் பாருங்கிறாங்க. பத்தரை மணிக்கு பத்து மணிக்கு ஏஎஸ்பி போய் பார்க்குறோம். பத்து மணிக்கு ஏஎஸ்பி பார்த்துட்டு எல்லா கண்டிஷன்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் போய் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் ஏஎஸ்பி. நாங்கள் அதுக்கப்புறம் வந்துடுறோம். வந்துட்டு எல்லா ஏற்பாடும்.
வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பதினேழாம் தேதி பிறந்த நாள் முன்னிட்டு சேவை இருவாரம் என்ற தலைப்பில் பதினேழாம் தேதி முதல் இன்றைக்கு வரைக்கும் மாவட்டம் முழுக்க இரத்த தான முகாம், மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம், கால்நடை கால்நடைகளுக்கான மருத்துவ முகாம், தூய்மை பணி, மரம் நடுதல் போன்ற பல்வேறு திட்டங்கள் வரிசையாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னதாக கூட தொரப்பாடியில் இரத்த தான முகாமும் கண் சிகிச்சை முகாம் அகர்வால் கண் மருத்துவமனையும் இணைந்து பாரதிய ஜனதா கட்சியின் தொரப்பாடி வள்ளலார் மண்டபத்தில் தற்சமயம் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு தான் இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வடக்கு காவல் நிலையத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியில் மருத்துவ முகாம் நடத்தக்கூடாது என்று தடை செய்யப்பட்டு அனுமதி இல்லை, எனவே இங்கிருந்து எல்லோரும் செல்ல வேண்டும் என்று காவல்துறை பாதுகாப்பு போட்டிருக்கின்றது. எதற்காக இந்த அரசாங்கம் இது போன்ற ஒரு செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்று தெரியவில்லை. மக்களுக்கு சேவை செய்வதற்கு கூட இந்த அரசாங்கம் அனுமதி மறுக்கப்படுகிறது, அல்லது அரசாங்கம் மறுக்கப்படுகிறதா, இல்லை இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை உயரதிகாரி இதை மறுத்திருக்கிறாரா என்பதை பத்திரிகையின் மூலமாக தான் மக்கள் மத்தியிலே நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். தொடர்ச்சியாக இந்த மாவட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு தற்சமயம் வந்திருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு பல்வேறு விஷயங்கள் அனுமதி மறுக்கப்படுகிறது. இதுக்கு முன்னதாக கூட பல காவல்துறை அதிகாரிகள் இருந்தார்கள். இருந்தாலும் இவர் வந்த பிறகுதான் எங்களுக்கு கெடுபிடி அதிகமாக இருக்கின்றது. எனவே இதை அரசாங்கம் உடனடியாக எடுத்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு அரசாங்கம் வாய்ப்பு தர வேண்டும். இது எதற்காக மறுக்கப்படுகிறது? ரெசிடென்சி ஏரியாவில் தான் பொதுமக்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை பாதுகாக்க வேண்டும் என்றால் ரெசிடென்சி பகுதியில் மருத்துவ முகாம் நடத்துவதில் அரசாங்கத்திற்கு என்ன தவறு நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இங்கே பொதுக்கூட்டமோ அல்லது ஒரு கூட்டமோ சேர்க்க சேர்க்காமல் வரக்கூடியவர்களை மருத்துவர்களை வைத்து அவர்கள் உடல் கூறு ஆய்வு செய்து அவர்களுக்கு பரிச மருத்துவங்களை கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி அனுப்புகிறது. இதற்கு ஏன் மறுக்கப்படுகிறது என்று அரசாங்கம் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இதற்காக ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தற்சமயம் கரூரில் நடைபெற்ற சம்பவங்கள் ஆறுவதற்குள்ளாக பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஒரு சட்டம் ஒழுங்கை நாம் கையில் எடுத்து போராடக்கூடாது என்பதற்காக அமைதியான முறையில் பத்திரிகையாளர்களை சந்தித்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.